கர்த்தாவே, நான் நடந்தாலும் படுத்திருந்தாலும் என்னை சூழ்ந்து இருக்கிறீர். என் வழிகளெல்லாம் உமக்கு தெரியும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேத வசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது நீதிமொழிகள் நான்காம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். துன்மார்க்கருடைய பாதையோ கார் இருளை போலிருக்கும், தாங்கள் இடறுவது இன்னதில் என்று அறியார்கள். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு துன்மார்க்கரின் பாதை காரிருள் போலிருக்கும் என்பதே. ஞானியானவன் இந்த நீதிமொழிகள் நான்காம் அதிகாரத்தில் ஒரு தகப்பனுடைய நற்போதகம், ஞானமான போதனைகள் மிகவும் முக்கியமானது. அவைகள் நல்ல நீதியின் வழிகளில் நம்மை நடத்தும். நீதியின் பாதையில் நடப்பவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். அவர்களை கர்த்தர் சரியான சமயத்தில் உயர்த்துவார். அதே சமயத்தில் துன்மார்க்கர்களை பார்க்கும்போது அவர்களும் ஆசீர்வாதமாக வளர்ச்சியை அடைந்திருப்பது போல தோன்றும். பதவி, அந்தஸ்து இவைகளை அவர்கள் பெற்றிருக்க கூடும். ஆனால் துன்மார்க்கனுடைய பாதையோ கார் இருளை போல் இருக்கும் என்று ஞானி சொல்லுகிறான். ஏனென்றால் அவர்கள் எந்த சமயத்திலும் எந்த இடத்திலும் இடறி விழுந்து போவார்கள். அது அவர்களுக்கே தெரிவதில்லை. பிரியமானவர்களே, நீதியின் பாதையில் நடப்பவர்களுக்கு உடனடியாக எந்த உயர்வோ வளர்ச்சியோ ஆசீர்வாதமோ இல்லாமல் இருக்கக்கூடும். ஆனாலும் அவர்கள் நிதானமாக உறுதியாக நின்று உயர்ந்த இடத்தை அடைவார்கள். ஆனால் துன்மார்க்கரோ எந்த இடத்தில் எந்த நேரத்தில் வீழ்ந்து போவோம் என்பதை அறியாமல் விழுந்து போவார்கள். வெளிச்சத்தின் பிள்ளைகளான நாமோ கர்த்தருடைய ஆலோசனைகளை கேட்டு நீதியின் பாதையில் நடப்பதுதான் உத்தமமானது. தேவனுக்கு பிரியமானவர்களாக நாம் நடப்போமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்மையே சார்ந்து கொண்டு உம்மிடத்திலிருந்து பெலனை பெற்றுக்கொண்டு நீதியின் பாதைகளில் நடக்கும்படிக்கு கிருபை தருவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.